எனக்கு அந்த பிரசாதம் தான் வேணும். பதினோரு நாள் விரதம் முடிக்க பிரதமர் மோடி கேட்டது என்ன? சுவாரஸ்ய தகவல். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நேற்று கோலாகலமாக முடிவடைந்தது. பிரதமர் மோடி பதினோரு நாள் கடும் விரதம் இருந்து கோவில் கருவறையில் பிரான் பிரதிஷ்டை செய்தார். இந்நிலையில் தான் கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு பிரதமர் மோடி தனது விரதத்தை முடித்துக் கொண்டார். அப்போது விரதம் முடிக்க பிரதமர் மோடி கேட்ட பொருள் என்ன, அதன் பின்னணி சுவாரஸ்யம் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. ஐநூறு ஆண்டு சர்ச்சை வாதத்துக்கு பிறகு உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டலாம் என உச்சநீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தீர்ப்பு வழங்கியது. மேலும் கோவில் கட்ட மத்திய அரசு அறக்கட்டளை ஒன்றை அமைக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தது. இதையடுத்து மத்திய அரசு சார்பில் ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை அமைக்கப்பட்டது. இந்த அறக்கட்டளையின் தலைவராக மகந்த் நிருத்யா கோபால்தாஸ் உள்ளார். இந்த அறக்கட்டளை தான் கோவிலுக்கான நன்கொடை, கட்டுமான பணிகளை கண்காணித்து வருகிறது. அதன் பிறகு பிரதமர் மோடி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ராமர் கோவிலுக்கு அடிக்கல் நாட்டினார். நான்கு ஆண்டுகளாக பணிகள் நடந்து வந்தது. மொத்தம் மூன்று அடுக்குகளாக கோவில் கட்ட முடிவு செய்யப்பட்ட நிலையில் முதல் தளத்தின் பணிகள் முடிவடைந்துள்ளது. இதையடுத்து நேற்று கோவில் கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடந்து முடிந்தது. கருவறையில் நிறுவப்பட்ட ஐந்து வயது பாலராமர் சிலைக்கு பிரதமர் மோடி பிரான் பிரதிஷ்டை சடங்குகளை செய்தார். இதன் மூலம் கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றது. இன்று முதல் மக்கள் பாலராமர் சிலையை தரிசனம் செய்து வருகின்றனர். முன்னதாக ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி பிரதமர் மோடி பதினோரு நாள் கடும் விரதத்தை கடைபிடித்தார். கடந்த பதினோரு நாட்களும் இளநீர் பருகி பழங்களை மட்டும் உணவாக எடுத்துக் கொண்டார். அதோடு மெத்தைகளை தவிர்த்து தரையில் போர்வையுடன் மட்டும் அவர் தூங்கியுள்ளார். கடந்த பனிரெண்டாம் தேதி விரதத்தை தொடங்கிய அவர் நேற்று கும்பாபிஷேகம் முடிவடைந்த பிறகு நிறைவு செய்தார். கோவிலின் வெளிப்புறத்தில் பிரதமர் மோடி தனது பதினோரு நாள் விரதத்தை முடித்துக் கொண்டார். ஸ்ரீராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளையின் பொருளாளர் கோவிந்த் தேவ்கிரி மகாராஜ் வழங்கிய பிரசாதத்தை ஏற்று பிரதமர் மோடி விரதத்தை முடித்தார். இந்நிலையில்தான் பிரதமர் மோடி தனது விரதத்தை முடித்துக் கொள்ள குறிப்பிட்ட ஒரு பொருளை சுட்டிக்காட்டி அதனை தனக்கு வழங்க வேண்டும் என கூறியுள்ளார். இதுபற்றி ஸ்ரீராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்திரா அறக்கட்டளையின் பொருளாளர் கோவிந்த் தேவகிரி மகாராஜ் விளக்கியுள்ளார். அதில் அவர், பொதுவாக விரதத்தை முடித்துக் கொள்ள எங்களை பொறுத்தமட்டில் தேன் மற்றும் தண்ணீர், எலுமிச்சை ஜூஸ் தான் வழங்குவோம். பிரதமர் மோடி என்னிடம் தனியாக பேசினார். அப்போது விரதத்தை முடித்துக் கொள்ள ராமரின் சரணாமிர்தம் கேட்டார். இதனால் நாங்கள் எங்கள் முடிவை மாற்றிக்கொண்டோம். சரணாமிர்தம் கொடுத்துதான் பிரதமர் மோடியின் விரதத்தை முடித்து வைத்தேன். அந்த நேரத்தில் நான் ஒரு தாயின் அன்பை உணர்ந்தேன். என் மகனுக்கு வழங்கி நோன்பு துறப்பது போல உணர்ந்தேன். மேலும் விரதத்தின் போது ஒரு நாளுக்கு ஒரு முறை சாப்பிடலாம் என கூறினோம். ஆனால் அவர் திட உணவை எடுத்துக் கொள்ளவே இல்லை என்றார். அவரது சரணாமிர்தம் என்பது கடவுளின் பாத பூஜைக்கு பயன்படுத்தப்படும் பால் அல்லது தண்ணீரை குறிக்கும். இது பிரசாதமாக வழங்கப்படும். இந்த பிரசாதத்தை தீர்த்தமாக குடிப்பதன் மூலம் பாசிட்டிவ் மனநிலை கிடைக்கும் என்பது ஐதீகம். அந்த வகையில் நேற்று ஐந்து வயது பாலராமர் சிலையின் பாத பூஜையில் பயன்படுத்தப்பட்ட இனிப்பு கலந்த பால் சரணாமிர்தமாக பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ராகுல் மீது தப்பித்தவறி பாஜகவின் கைப்பட்டிருந்தால் நிலைமை என்ன ஆயிருக்கும்? அதிர வைக்கும் அசாம் சம்பவம். அரசியல் விமர்சகர்கள் எதிர்பார்த்தது போலவே நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன் இந்த நாடு மிகப்பெரிய பிரளயத்தை சந்திக்கத்தான் போகிறது போல. ஜனவரி முடிந்து பிப்ரவரி நெருங்குவதால் எந்த நேரமும் தேர்தல் அட்டவணை கூட அறிவிக்கப்படலாம் அல்லது அதற்கான அதிகாரப்பூர்வ விஷயங்கள் தொடங்கலாம் எனும் நிலை.